firstline நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது நாளாக ஈரான் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறது. israel வந்து அதுக்கு பெருசாக பதில் தாக்குதல் நடத்தலைன்னா கூட ஈரானோட 2 எண்ணெய் கிணறுல குண்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் குண்டை போட்டிருக்காங்க. அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். ஈரானோடைய இந்த தாக்குதல் வந்து அமெரிக்காவே கதிகலங்க வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பீதியை கிளப்பியிருக்கு. ஏன்னா எதிராளிகிட்ட என்ன ஆயுதம் இருக்குது அப்படின்றதே தெரியாமல் இருந்த நிலையில் கண்டம் விட்டு கண்டம் பாயிர ஏவுகணையை வச்சு அடித்து, அதாவது வெய்ஸ்மேன்னு சொல்லி ஒரு யூனிவர்சிட்டி, அது என்ன சென்ட்ரல் ரஹவத் அப்படின்ற பகுதியில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்வாங்க. அது யூனிவர்சிட்டி இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸு. இங்கே ஒரு பெரிய ரிசர்ச் எல்லாம் வந்து israel பண்ணிகிட்டு இருக்கு. அது வந்து என்னென்னா, அது இது ஆர்மி தொடர்பான, நேவி தொடர்பான, ஏர்ஃபோர்ஸ் தொடர்பான ரிசர்ச், அதாவது படைகள் தொடர்பான ரிசர்ச் இன்ஸ்டியூட் தான் அந்த வெய்ஸ்மானில் இருக்கக்கூடிய சயின்ஸ் இன்ஸ்டியூட். ஸோ இதில் போட்டாங்க குண்டை. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அடித்து தெறிக்க விட்டுருக்கான் ஈரான்னு israel. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பாதுகாக்கப்பட்ட பகுதி. இதில் வந்து கரெக்டாக துல்லியமாக ஈரானுடைய பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல் நடத்தியிருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் மேப் போடுறேன் பாருங்கள். ஈரான்லேருந்து இஸ்ரேலை தாக்குறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ தூரம் இருக்குன்னா ஒரு 2100 2200 கிலோமீட்டர் வரும். டெல்லவிவே 2100 சில்லற கிலோமீட்டர் வருது. அது கேபிட்டல், இஸ்ரேலோட கேபிட்டல் டெல்லவிவ். இந்த முறை வந்து டெல்லவிவை போட்டு அடித்து மக்களை ஓட விட்டு கிட்டத்தட்ட 120 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்றாங்க, காயன்றாங்க. அது இப்போ israel சொல்கிறது மேக்ஸிமம் வந்து கரெக்டான ஃபிகரை சொல்ல மாட்டான். மக்கள் எல்லாம் மரண ஓலம் கேட்டு ஓடி இருக்காங்க இஸ்ரேலில். இப்போ என்னென்னா மேலும் வந்து நெத்தன்யாவுக்கு நெருக்கடியாக அந்த ஊர் மக்களே கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அங்கே உள்ள மொத்த நாடாளுமன்ற இடங்கள் வந்து 121 இடங்கள். அந்த 120 இடங்கள் தான் நாடாளுமன்ற இடங்கள். அதில் 61 இடங்களை பெறும் கட்சி தான் ஆட்சி அமைக்க முடியும். நெத்தன்யாவுக்கு இருக்கிறது 31 இடங்கள் தான். மீதி 30 இடங்களை கடன் வாங்கி, ஏன்னா அவருடைய கட்சி வந்து லிகுத் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சி பெற்ற இடங்கள் 332 இடம் தான். 120 இடத்துல 32 இடங்கள் எடுத்திருக்காங்க அவர். ஏன்னா ஸோ அதில் வந்து என்னென்னா கூட்டணி குழம்பு வச்ச ஆட்சி தான் நடக்குது. எப்படிமா நம்ம மோடிஜி ஆட்சி மாதிரி. மோடிஜிலாம் பரவாயில்ல, ஒரு 20-30 சீட்டு தான் வெளியில் கடன் வாங்கி நிற்கிறாரு. அங்கே வந்து டோட்டலாகவே வந்து கூட்டணி ஆட்சி. இதில் என்னன்னா எல்லாமே ரைட்டிஸ்ட். அதனால இவர் ஆட்சியை கவிழ்த்து விடலை. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டை நடக்கிற நேரத்தில் நம்ம எதுக்கு போய் பதவி ஏற்பானே, நமக்கு தான் நெருக்கடி, இருந்தாலே ஆண்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. இது ஒரு மைனஸ். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் சக்தி மட்டும்தான் நெத்தன்யாகுவை விரட்ட முடியும். அங்கே உள்ள போர் நிற்கணும், பாலஸ்தீனத்தின் மீது காசா மீது நடக்கக்கூடிய தாக்குதல் நிற்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயந்தான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருப்போம். என்ன ஒன்றுன்னா, ஒன்று நெத்தன்யாகு செத்தா நிற்கும், இது வாய்ப்பு தான். நெத்தன்யாகு சாகணும்னு நான் சொல்லலை, நெத்தன்யாகு இது பண்ணணும்னு நான் சொல்லலை. நெத்தன்யாகு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அந்த போர் நிற்கும். இல்லைன்னா நெத்தன்யாகு பதவி விலகினால் போர் நிற்கும், ஆட்சி கலைந்தால் போர் நிற்கும். இதை தவிர நெத்தன்யாகு இந்த ஏன்னா 6 மாதத்தில் களைய வேண்டிய நெத்தன்யாகு ஆட்சியை 2 வருஷத்துக்கு இழுத்து விட்டது ஹமாஸ் தான். சரியா? அப்போ தாக்குதல் நடத்தினா அதை பிடிச்சிக்கிட்டாப்புல, பிடிச்சிட்டு 5 வருஷம் ஆட்சியை நிறைவு பண்ணுறதுக்கு என்ன வழியாக அந்த ஆள் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கிடையில் வந்து ஈரான் வந்து அடுத்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் பெரிய எச்சரிக்கை விட்டுருக்கு. முதல் முறை அதை நீங்கள் பார்க்கணும். என்ன பண்ணிருக்குன்னா, நான் வந்து இஸ்ரேலுக்கு வந்து தாக்குதல் நடத்துவதற்கு பிரிட்டனும் அமெரிக்காவும் பின்னணியிலேருந்து உதவி செய்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நீ தெரியாத மாதிரிலாம் நடிக்காத, அடுத்து நாங்கள் அட்டாக் பண்ண போது பிரிட்டன்ன்றாங்க. பிரிட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 கிலோமீட்டருக்கு மேலே, 8000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும். அப்போ வந்து பிரிட்டனை நீங்கள் தாக்கக்கூடிய அளவுக்கு தாக்குவோன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது சீனாவுடைய ரஷ்யாவுடைய சப்போர்ட் இல்லாமல் முடியாது. ஏன்னா 8000 கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய பேலஸ்டிக் மிசைல்லாம் ஈரான்கிட்ட இருக்கா, பிரிட்டனே மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் தற்போது கிளம்பி இருக்கிறது. அதே மாதிரி israel தாக்குதல் நடந்ததுன்னா இந்த ஈரானுடைய அதிகாரிகள் 4 பேர் இறந்தாங்க இல்லையா? அதாவது அந்த அணு உலை தொடர்பாக அது தொடர்பான ரிசர்ச்சர்ஸே 4 பேரை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு பதிலடி தான் இப்போ ஈரான் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? போட்டு பட்டையை கிளப்பி டெல்லவி மக்களை தெரிச்சு ஓட விட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மக்கள் எல்லாம் பதுங்கு குழியில் பதுங்குமாறு கேட்டுக்கொள்கிறோன்னு யார் சொல்கிறாங்க? ராமேஷ், அங்கே உள்ள ஒரு அமைச்சர். அவர் வந்து என்ன சொல்கிறார், யார் israel அமைச்சர் சொல்கிறார், நீ போய் வந்து நீ எல்லாரும் பதுங்குழியில் ஒளிஞ்சிக்குங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு israel மக்களிடையே கடந்த 2 வருடமாக எப்போ வந்து ஹமாஸ் தாக்குதல் அதற்கு பதிலடி நடந்தது, அதை விட்டுட்டு இங்கே வந்து காசாவில் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றார்களே, கொன்ற போதிலும் குழந்தைகள் பெண்கள்லாம் கொன்னாங்களே, அதிலிருந்தே அவர்களுக்கு சனி பிடிச்சதுன்னு அர்த்தம். 2 வருஷமாக அவர்களும் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அவர்கள் மீது தாக்குதல் வந்து கம்மியாக நடந்திருக்கலாம், ஆனால் அந்த சைரன் சத்தமே பலரை மெண்டலாக்கிடுச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இப்போ சென்னை சிட்டி இருக்குன்னு வைங்களேன், சைரன் அடிச்சுக்கிட்டு இருக்குது, மரண பயத்தை கிளப்பிக்கிட்டே இருக்குன்னா எப்படி உங்களுக்கு தூக்கம் வரும்? சாதாரணமாக யூடியூப் பார்த்துட்டு நம்ம ஆட்கள் யூடியூப்பும் டிவியும் பார்த்துட்டு 3 மணி வரைக்கும் தூங்குறதில்ல. இதில் போர் பீதி வேறு, சைரன் வேறு அடிச்சுக்கிட்டு இருக்குது, எப்போ குண்டு எவன் வீட்டில் விழுகுன்னு தெரியலன்னா எப்படி தூக்கம் வரும்? அதே மாதிரி பாலஸ்தீனோட தலைவரை ஈரானில் போட்டு தள்ளுறாங்க. அவர் தங்கியிருந்த முதல் தளத்தோட ரூமை மட்டும் ஒரு ராக்கெட் வந்து அடிச்சு காலி பண்ணிட்டு போகிறார். அந்த பில்டிங்கே ஒன்றாகலை. அப்போ இவ்வளோ துல்லியமாக உளவு பார்த்து உள்ளுக்குள்ளே ஈரானுக்குள்ளே ஆள் வைத்திருக்கிற israel ஏன் கோமனியை கொண்டுடலாம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமனி மேலே கை வச்சாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அடுத்து டேரெக்டாக அணு ஆயுதம் போய் அமெரிக்காலையும் விழுகும், இஸ்ரேலையும் வரும் தூக்கி பண்ணான்னா இன்னும் இப்போ அயன்டோமே காலி பண்ணிட்டான். அந்த அயன்டோம்னா என்னன்னு நான் திருப்பியும் சொல்கிறேன், புரியாதவங்க பார்த்தவங்கள மித்த இதில் தெரிஞ்சவங்களை விட்டுருங்க, நீங்கள் பேசாமல் இருங்க, தெரியாதவர்களுக்காக தான் சொல்கிறேன். அயன்டோம் என்கிற டெக்னாலஜி வந்து இவன் கண்டுபிடிச்சது யார்? israel கண்டுபிடிச்சது. எப்படின்னா, அவனுடைய வான்வெளி பாதுகாப்பு, அவன் வான்வெளிக்குள்ளே எந்தவித ராக்கெட்டும் உள்ளே வர முடியாது. அவனோட வான் பரப்பு, அவனுடைய நிலப்பரப்பு இப்படி இருக்குது, அவனோட வான் பரப்பு இப்படி இருக்குன்னா இதுக்குள்ளே வெளியிலேருந்து ஒரு ராக்கெட் கூட இப்படி வர முடியாது. இந்த சர்க்கிளை தாண்டிச்சுனாலே மேலேயே இங்கேருந்து ஒரு ஸ்கேனர் மாதிரி ஒன்று இருக்கும், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்லேன். இது வந்து என்ன பண்ணும், டக்குன்னு இங்கே ஒன்று வந்துக்கிட்டு இருக்குன்றத இங்கே இருக்கிற ஸ்கேனர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏவுகணையை ஏவக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்கு பாஸ் பண்ணும். உடனே இங்கே வந்துட்டு இருக்குன்றதை இது பாஸ் பண்ணோடனே இது போய் வரக்கூடிய ஏவுகணையை தடுத்து அழிச்சிரும். இதுதான் அயன்டோம் டெக்னாலஜி. இப்போ ஒரு 100 வச்சுருப்பானா அந்த நாட்டை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு ஒரு 100 இடத்துல வச்சுருக்கான்னு வைங்க, சுற்றியில் எந்த இதுலேருந்து வந்தாலும் ஏவுகணைகளை தடுத்துரும் அப்படின்னு வைக்கும்போது 1000 ஏவுகணையை ஒரே நேரத்தில் ஏவுனீங்கன்னா என்ன ஆகும்? இப்படி தான் வந்து 400 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவி ஹமாஸு கிட்டத்தட்ட ஒரு 200 250 தடுத்தார்கள். 50 ஏவுகணைகள் 100 ஏவுகணைகள் உள்ளே போய் விழுந்தோடனே அயன்டோம் டெக்னாலஜி அவர்கள் உடைத்து விட்டார்கள். எப்படின்னா அதிக ஏவுகணைகளை சிறு சிறு வகை ஏவுகணைகளை ஏவும் போது என்ன ஆகுன்னா குழம்பி போய் இது தீர்ந்து போயிடும். இது 100 தான் இருக்கும், 1000 ஒரே நேரத்தில் ஏவுனீங்கன்னா அப்படி யாருமே இது வரைக்கும் ஏவுனதே இல்லை. ஒன்றன் பின் ஒன்றாக இப்படி தான் போகும். ஒரு குறிப்பிட்ட டைம் இடைவெளியில் தான் ஏவுவாங்களே. அதை ஹமாஸ் உடச்சி விட்டான். உடச்சி விட்டதோட அயன்டோம் வியாபாரம் படுத்துச்சு. இப்போ வந்து ஈரான் பாலிஸ்டிக் மிசைல் போய் விழுந்தது அப்படின்னா சிறு சிறிய மிசைல்களை நீங்கள் வந்து அந்த வான்வெளியில் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன இதெல்லாம் மெது மெதுவாக வரும், இது போய் அடிக்கும், டப்பு டப்புன்னு வானத்திலே வெடித்து சிதறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா வேக வேகமாக 2-3 வந்து விழுகும். அதுதான் பாலிஸ்டிக் மிசைல். அதி வேகமாக போய் அடித்து ஊருக்குள்ளே விழுந்துடும். அப்படி தான் அந்த வெஸ்மானில் வந்து நேற்று நைட்டு வந்து அந்த இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் விழுந்திருக்கு. இதில் israel இப்போ கதி கலங்கி போயிருப்பான். ஏன்னா அங்கே தான் இவங்களோட தீய ஆயுதங்கள் எல்லாமே தயாரிக்கக்கூடிய ரிசர்ச் பண்ணக்கூடிய இன்ஸ்டியூட்டு தான் அது அஸ்மானில். ஸோ அந்த அதிலே வந்து கரெக்டாக ஷார்ப்பாக குண்டை போட்டேன்னு மறந்து போயிருக்கான். நேற்றும் தாக்குதல் நீடித்தது. மக்கள் பீதியில் போய் நைட் ஃபுல்லாக எங்கே பதுங்குழியில் போய் படுத்திருந்தாங்க. யார்? டெல்லவி மக்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு மிரட்சியை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் அமெரிக்கா ட்ரம்ப்பும் வந்து மிரட்டியிருக்காரு. ஏன்னு கேட்டால் ட்ரம்ப்பை பல முறை கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ட்ரம்ப்பை வந்து வாழவே விட மாட்டாங்க. அதனால ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு <clears throat> support பண்ணலை அப்படின்னா ட்ரம்ப்பை ஒவ்வொரு நாளும் பல்வேறு டார்கெட் போட்டு தூக்கணும்னு பார்ப்பாங்க. அரசியல் ரீதியாகவும் சரி, உயிரையே போக்கிடுவாங்க. ஸோ அதனால் ட்ரம்ப் இப்படி தான் பேசி ஆகணும் அப்படின்ற வகையில் இருந்தாகணும், சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா ட்ரம்ப்புக்கு பேக்கப்பாக இருக்க அதிகாரிகள் பூரா இஸ்ரேலியர்கள்ன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா இந்த தாக்குதலுக்கு, இஸ்ரேலோட தாக்குதலுக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் பின்னணியில் இருக்கின்றது உலக அறிஞ்ச ரகசியம். ஆனால் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் israel வந்து ஈரானில் குண்டு போட்டால் அமெரிக்கா வந்து கண்டிக்காது, ஏன் அப்படி பண்ணேன்னு. ஆனால் ஈரான் இஸ்ரேலில் போட்டால் ஈரானை வான் பண்ணுது அமெரிக்கா. நாங்கள் வந்து முழு ஆயுதத்தை இறக்குவோம். என்ன ட்ரம்ப் பேசியிருக்காப்புல என்னென்னா முழு சக்தியை நாங்கள் உள்ளே இறக்குவோம், நீங்கள் வந்து எதாவது அடுத்து நிறுத்தலை, இதெல்லாம் சும்மா உட்டாலக்கடி மிரட்டல் தான், விடு, அது எதுக்கு மிரட்டல் விடுற, அவன் அடித்தானா திருப்பி விடியா, நீ விடுவேன்றது அவங்களுக்கு தான் தெரியுமாச்சே அப்படின்ற மாதிரி அமெரிக்காவோட தூண்டுதலில் தான் ஈரானுக்குள்ளே இவன் அடித்தான். ஏன்னா அமெரிக்காவோட வேட்டை நாய் தான் israel அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாயை விட்டு கடிச்சு விட்டு ஐயோ நாய் கடிச்சிருச்சா அப்படின்னு வாங்கல்ல. சில பேர் என்ன பண்ணுவான்னா, வேணே அவனுக்கு பிடிக்காதவனே ஏற்ற வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் நாயை விட்டு கடிக்க விட்டுருவான், கையிலே கூப்பிட்டு வருவான், பிடிங்கிட்டு போய் கடிச்சிடும். ஐயோ கடிச்சிருச்சா, ஐயோ வாங்க வாங்கன்னு உடனே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவான். இவனோட நோக்கமே அவனை கடிக்க விடணுன்றது தான். அப்புறம் மன்னிப்பு கேட்பான், இதெல்லாம் பண்ணுவான். ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுவான், நம்ம நாயை கடிக்க விட்டோம் கடிச்சிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி தான் அவர்களுடைய வேட்டை நாய் என்று பார்க்கப்படுறது தான் இந்த நாடு. ஸோ இவர்களுக்கு தெரியாமல் கையை நழுவிட்டு போயெல்லாம் கடிக்க மாட்டான். அப்போ வந்து இவர்கள் ஏவி விட்டு தான் பண்ணியிருக்கான்றதுக்கு சரியான பதிலடி ஈரான் கொடுத்துருக்கு. இனி அடுத்து israel எதாவது பண்ணால் மேலும் பலத்த அடி வாங்கக்கூடிய ஒரு அச்சத்தை ஈரான் தற்போது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. அடுத்த அப்டேட்டோட வரேன். ஈரானில் நிறைய அப்டேட் இருக்குது, நிறைய வீடியோ அங்கே வந்துட்டுருக்கு. இப்போ நான் ஏற்கனவே போட்ட வீடியோ கூட சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இங்கே இஸ்ரேல்லேருந்து வந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். இந்த பக்கம் ஈரானில் என்ன கிணறுல அடித்தது ஃபுட்டேஜ் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் யூடியூப்பில் போட முடியாது, போட்டால் தூக்கிடுவான். வார் ஃபுட்டேஜ்லாம் வந்திருக்கு. நம்முடைய அங்குள்ள பத்திரிகையாளர் நண்பர்கள் அங்குள்ளவர்கள்லாம் சிலரும் அனுப்பியிருக்கிறார்கள். இருந்தபோது நம்ம யூடியூப்ன்றதுனால போட முடியாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதோட முடிஞ்ச அளவுக்கு அதோட படங்கள் அங்கங்கே தூவி விட்டுருக்கேன், பார்த்துக்குங்க. மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.